இந்த வீடியோவில் நம்ம பேச போகிற டாபிக் ரொம்ப இம்பார்ட்டன்ட். மேபி உங்கள் எதிர்காலத்தையே மாற்றக்கூடிய டாப்பிக்காக கூட இருக்கலாம். இப்போ நாம் Engineering கவுன்சிலிங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். எந்த கோர்ஸை எடுத்தால் நல்ல எதிர்காலம் இருக்குது, நல்ல கம்பெனியில் பிளேஸ் ஆகலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிற இந்த நேரத்தில் ராய்டர்ஸ் அப்படிங்கிற நாளிதழில் ஒரு ஆர்டிக்கல் வெளியாச்சு. அந்த ஆர்டிக்கலில் பார்த்தீங்க அப்படின்னா OpenAI, Google, xAI இந்த நிறுவனங்கள் எல்லாம் வந்து ஒரு சிலரை ரெக்ரூட் பண்ணுறதுக்காக இருபது மில்லியன் டாலர் வரையிலும் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஆமாங்க, இந்திய மதிப்பில் நூற்றி அறுபது கோடி வரையிலும் ஆண்டு வருமானமாக கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அந்த மாதிரி டேலண்ட்டை நாம் வளர்த்திக்கணும்னா நாம் என்ன செய்யணும்? எந்த மாதிரி காலேஜில் எந்த மாதிரி கோர்ஸ் எடுத்து எந்த மாதிரி ஸ்கில் டெவலப் பண்ணிட்டோமா இந்த மாதிரி ஜாப்புக்கு லேண்ட் ஆகலாம் அப்படிங்கிறத விரிவாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறதா இந்த வீடியோ. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது Corporate Politics two point O. So இந்த மாதிரி சம்பளத்தை வாங்குறதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சம்பளம் வாங்குறவங்க யார், அவங்க என்னென்ன ஸ்கில்லை வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஏஐ உலகத்தில் நடக்கும் இந்த சம்பள யுத்தத்துக்கு மெயின் ரீசனே பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான். இந்த OpenAI, Google, xAI போன்ற நிறுவனங்கள்லாம் யாரை தொலைவிட்டு இருக்கிறாங்கன்னா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏஐ இண்டிவிஜுவல் கான்ட்ரிபியூட்டர்ஸ், அதாவது சிம்பிளாக சொல்லப்போனால் ஐசிஸ்ன்னு சொல்கிறாங்க. இவங்க யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் ரிசர்ச்சராக இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் யார், எவ்வளோ பேர் உலகம் முழுசும் இருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா வெறும் சொப்ப சொற்ப கணக்கில் ஒரு நூற்றுக்கணக்கான பேர் தான் இருக்கிறாங்க. எப்படி வந்து ஐபிஎல்ல இல்லை ஃபுட்பால் லீக்ல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல நல்ல பிளேயர்ஸ்க்கு வந்து நிறையா பணம் கொடுத்து அவங்கள ஏலத்தில் எடுக்கிறாங்களோ அது மாதிரி மணிபால் டெக்னிக் யூஸ் பண்ணி இந்த மாதிரி ரிசர்ச் இண்டிவிஜுவல்ஸை ஐசிஸை வந்து டாப் கம்பெனி இருக்கிற ஹெச்ஆர்ஸ் வந்து தேடி தேடி எடுத்து அவங்க கம்பெனி கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஏஐ இண்டஸ்ட்ரியில் இவங்களுக்கு பல பேர் வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ஏஐ ரிசர்ச்சர்னாங்க, அப்புறம் இண்டிவிஜுவல் கான்ட்ரிபியூட்டர்ஸ் ஐசிஸ்ன்னு அப்படின்னாங்க, அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டார் ஏஐ டேலண்ட் அப்படின்னாங்க. நிறைய ஹெச்ஆர்ஸ் வந்து நல்ல ரிசர்ச்சர்ஸ் தேடி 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 போயிட்டு இருக்காங்க. அது குறிப்பிடும்படி பார்த்தீங்க அப்படின்னா OpenAI தான் வந்து இருபது மில்லியன் டாலர் வரலும் வருஷத்துக்கு தரோம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி Google ஓட டீப் மைண்ட் வந்து பாஞ்சு மில்லியன்லேருந்து இருபது மில்லியன் வரும் வருடத்துக்கு சம்பளமாக தரோம் அப்படிங்கிறாங்க. அதை எல்லாம் தாண்டி xAI Elon Musk என்ன பண்ணுறாரு அப்படின்னா நேரடியாக ஐ ஒரு ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஐசிஸை கூப்பிட்டு நீங்கள் எங்கள் கம்பெனியில் ஜாயின் பண்ணீங்க அப்படிங்கிறத இன்டர்வியூ மாதிரியே பேசுகிறாரு அப்படிங்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட large language modules, large language மாடியூல்ஸ்னால் நம்மளுக்கு புரியுற மாதிரி சொல்கிறோம் அப்படின்னா இந்த chat GPT, Gemini, deep seek இந்த மாதிரி இருக்கிறதுல இதில் தான் வந்து லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்ஸ் அப்படிங்கிறாங்க. இது இது வந்து இந்தியா இந்திய ரிசர்ச்சர்னால டெவலப் பண்ண முடிஞ்சுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்திய ரிசர்ச்னால டெவலப் பண்ண முடியல. அதுக்கு நிறையா காரணங்கள் சொல்லலாம். ஃபஸ்ட்டு காரணம் வந்து நம்மகிட்ட அதற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை. இந்த ஜேபியூஎஸ்ன்னு சொல்லுவாங்க, அது நம்ம எப்படி சிபியூன்னு சொல்கிறோமோ அது மாதிரி ஜேபியூஸ்ன்னு சொல்லிட்டு அதுக்கான ப்ராசஸ் யூனிட் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்குது. அதை வந்து உலகத்திலேயே என்விடிஐ தான் பண்ணு பண்ணுறாங்க. அவங்ககிட்ட நாம் இம்போர்ட் பண்ண பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான ஹை காஸ்ட் தேவைப்படுது. அதனால் அதை இம்போர்ட்டுக்காக இம்போர்ட்டை நம்பி தான் இருக்கிற மாதிரி ஒழிய நம்மகிட்ட ப்ராசஸிங் யூனிட்டை ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணுற கெப்பாசிட்டி கிடையாது. ஸோ அதனால நம்ம ரொம்ப பின்தங்கி இருக்கிறோம். அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லாதனால நம்மளால் இந்த எல்எல்எம்னு சொல்லப்படுற லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்ஸ் வந்து டெவலப் பண்ண முடியறதில்ல. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் வந்து இப்போ தான் ரொம்ப லேட்டாக தான் இந்த இனிஷியேட்ஸ் எடுத்திருக்காங்க. இந்த ஜேபியூஸ் எல்லாம் நம்ம வந்து ஒரு காமன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இப்போ தான் எடுத்திருக்கிறாங்க. எக்ஸாம்பிள், இதெல்லாம் கம்மியாக இருக்கிற இல்லை இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுற சைனா வந்து என்விடிஐயில் வந்து கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அவங்க வந்து டீப் சீக்குன்னு ஒரு எல்எல்எம் மாடியூலை வந்து டெவலப் பண்ணிக்கிறாங்க. லார்ஜ் லாங்குவேஜ் மாடல் மாடல்ஸ் வந்து டெவலப் பண்ணி அவங்க ஒரு மாடலை வந்து கிரியேட் பண்ணி நாங்கள் வந்து கம்மியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆனால் கம்மியான கெப்பாசிட்டியான ஜேபியூஸ் வச்சு ஜிபியூஸ் வச்சு இவங்களால டெவலப் பண்ண முடிஞ்சது. ஆனால் இந்தியானால டெவலப் பண்ண முடியல அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. ஸோ இதற்கான இதற்காக தயாராக வேண்டும். இப்போது ENGENEERING சேர்றீங்க அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஒரு தடைக்கல்லாம் இருக்குது, இதையெல்லாம் தாண்டி தான் நம்ம சாதிக்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் உள்ள ஃபீல்டுக்குள்ளே போகிறீங்க. ஏன்னா நீங்கள் வரும்போது நிறையா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இந்தியாவிலையும் கிரியேட் ஆகிருக்கும். அதை யூஸ் பண்ணி நீங்கள் இன்னும் நிறையா வளர்த்துட்டு நீங்கள் சூப்பர் டேலண்ட் ஏஐ ஆகலாம். இல்லைன்னா நான் முதலே சொன்ன மாதிரி ஐசிஎஸ் இண்டிவிஜுவல் கான்ட்ரிபியூட்டர்ஸ் ஆகலாம். அதற்கான வாய்ப்புகள் இங்கே கொட்டி கிடக்கிறது. தமிழ்நாட்டில் நான் ENGENEERING படிக்க போகிறேன், எனக்கும் இந்த ஏஐ போருக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இன்னும் நாலு வருஷம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் ஆயிரும். நாமளும் நிறையா ஏஐ ரிசர்ச்சரை டெவலப் பண்ணியிருப்போம். அதில் நீங்களும் ஒரு ஒன் ஆஃப் the AI ரிசர்ச்சராக இருக்குது, நிறையா சான்சஸ் இருக்குது. அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு ENGENEERING கவுன்சிலிங்கில் என்ன பண்ணணும் அப்படின்னா நல்ல கோர்ஸ், கம்ப்யூட்டர் ரிலேட்டட் கோர்ஸ் கிடைச்சா எடுத்துக்கங்க. ஒருவேளை கிடைக்கல அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நல்ல காலேஜை சூஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நல்ல காலேஜை சூஸ் பண்ணுங்கள். நல்ல காலேஜில் கம்ப்யூட்டர் ரிலேட்டட் கோர்ஸ் கிடைச்சதுன்னா எடுத்துக்குங்க. ஆனால் எனக்கு கம்ப்யூட்டர் ரிலேட்டட் கோர்ஸ் வந்து வேறு ஒரு சாதாரண காலேஜில் கிடைக்குதுன்னா அந்த முடிவை மட்டும் எடுத்துடாதீங்க. நல்ல காலேஜில் ஏதோ ஒரு கோர்ஸ் கிடைச்சுன்னா ஜாயின் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ரிலேட்டட் ஸ்கில்லை வந்து நம்ம ஏதோ ஒரு கோர்ஸோ இல்லை சைடில் கோடிங்கோ கற்றுக்கிட்டு ஈஸியாக வளர்த்துக்கலாம். நீங்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் சாதிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான ஸ்கில், பேசிக் ஸ்கில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ப்ராப்ளம் சால்விங் எபிலிட்டி இருக்கணும். அதே மாதிரி கோடிங் பண்ண தெரியணும். இப்போ இருக்கிற Python, R language, C plus plus, Java இதில் எல்லாம் கோடிங் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அப்புறம் வந்து மேக்ஸ் ஸ்கில் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதில் பேஷன் இருக்கணும். ஸோ இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ரிசர்ச்சர் ஆகிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. சார் நான் நல்லா படிப்பேன், நான் நல்ல கட் ஆஃப் வச்சுருக்கிறேன், எந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நல்ல காலேஜை சூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சமான காலேஜை சூஸ் பண்ணுங்கள். அதில் கம்ப்யூட்டர் ரிலேட்டட் கோர்சஸ் எடுங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸோ இல்லை ஐடியோ இல்லை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் டேட்டா சயின்ஸோ, machine learning, deep learning, even Electronics and communication engineering E C E இது எடுக்கலாம். ஸோ இதெல்லாம் எடுத்துகிட்டு உங்களுக்கு பிடிச்ச அந்த ஏஐ ரிலேட்டட் ப்ரோக்ராமிங் ஸ்கில்லை வளர்த்துக்குங்க. அதே மாதிரி மிஷின் லேர்னிங், டீப் லேர்னிங் என்ன அப்படிங்கிறத கற்றுக்குங்க. இப்போ நம்ம ஒரு ரோடு மேப்பே பார்க்கலாம். நீங்கள் வந்து ஃபஸ்ட் இயரில் என்ன பண்ணணும், செகண்ட் இயரில் என்ன பண்ணணும், தேர்ட் இயரில் என்ன பண்ணணும், ஃபோர்த் இயரில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சின்ன ரோட் மேப்பை சீக்கிரம் சொல்லி முடிச்சிடலாம். இப்போ நாம் சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு புது புதுசாக இருக்குது, எல்லா எல்லாமே புது புது டெர்மினாலஜியாக இருக்குது. ஆனால் முடிஞ்ச வரையிலும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் எந்த வருஷத்தில் என்ன படிக்கணும், எப்படி என்னுடைய கேரியரை வந்து வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட் இயரில் இதை பண்ணுங்கள், செகண்ட் இயரில் இதை பண்ணுங்கள், தேர்ட் இயரில் இதை பண்ணுங்கள், ஃபோர்த் இயரில் இதை பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லுவோம். அந்த டெர்மினாலஜியெல்லாம் உங்களுக்கு புதுசாக இருக்குது, இருந்தாலும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. போக போக நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட் இயரில் என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ஈஸி. நீங்கள் வந்து ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ், இந்த C, C plus plus, Python, R language இதோட பேசிக்ஸ் எல்லாம் நல்லா படித்து வச்சுக்கோங்க. அது போக மேத்தமேட்டிக்ஸில் வர linear algebra, calculus, probability and statistics, இது அப்புறம் டிஸ்கிரீட் மேத்தமேட்டிக்ஸ், இதெல்லாமே உங்களுக்கு வந்து maths one, maths two, maths three அப்படின்னு பேப்பர்ஸ் வரும். கண்டிப்பாக இன்ஜினியரிங்கில் பேப்பர்ஸ் வரும். ஸோ அதில் நம்ம சொன்ன அந்த லீனியர் அல்ஜிப்ரா, கால்குலஸ், ப்ராபபிலிட்டி இதுல எல்லாம் ஸ்ட்ராங்காக இருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஆன்லைன் கோர்சஸ் எடுத்து படிங்க. அதுவும் வந்து டாப் கம்பெனிஸே ஆன்லைன் கோர்சஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. எக்ஸாம்பிள் வந்து கூகுள் ஏஐ வந்து ஐபிஎம் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபவுண்டேஷன் கோர்ஸ் ஃபார் ஏஐங்கிறதுக்கு வந்து ஃப்ரீயாக சொல்லித்தராங்க. அதில் ஜாயின் பண்ணுங்கள். அது போக வந்து உங்களுக்கு வந்து கோர்ஸ் எரால ஆண்ட்ரூ என்ஜிஸ் அப்படின்னு சொல்லிட்டு மிஷின் லேர்னிங் அண்ட் டீப் லேர்னிங்கை சூப்பராக எடுத்திருப்பார் ஆண்ட்ரூ என்ஜின்னு சொல்லிட்டு. அவர் கோர்ஸை கண்டிப்பாக படிங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் சாதிக்கிறத நிறையா பேர் வந்து இந்த ஆண்ட்ரூ என்ஜிஸ் கோர்ஸ் தான் வந்து படிச்சிருப்பாங்க. நிறையா பேர்த்துக்கு பேசிக்ஸ் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால் என்ன அப்படிங்கிற பேசிக்ஸே வந்து ஆண்ட்ரூ அவருடைய கோர்ஸை பார்த்து தான் தெரிஞ்சிருப்பாங்க. அதை கண்டிப்பாக எடுத்துக்கங்க. அதுவாக வந்து கோர்சரா போக வந்து எடக்ஸு, யூடாசிட்டி அப்படிங்கிற மாதிரி நிறையா இருக்குது. அதில் வந்து உங்களோட சீனியரோ இந்த ஃபீல்டில் வெல்வர்ஸாக இருக்கிறவங்கள கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு என்னென்ன கோர்ஸை வந்து நம்ம இனிஷியல் எடுக்கணும் அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் இனிஷியலாக படிக்கிறதுக்கு வந்து ஆண்ட்ரூ என்ஜிஸு கூகுளையும் ஐபிஎம்லையும் ஆஃபர் பண்ணுற அந்த பேசிக் ஏஐ கோர்ஸை வந்து படிச்சுக்கோங்க. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஆக்டிவ் லேர்னிங்கில் இன்வால்வ் ஆகணும். இதெல்லாம் வந்து நம்ம வந்து related to academics. So நான் ரிலேட்டட் டு அகடமிக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா காலேஜில் உங்களுக்கு வந்து ஏஐ, எம்எல் இந்த club, artificial intelligence, machine learning இந்த கிளப்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா அந்த கிளப்பில் இன்வால்வ் ஆகிக்குங்க. Workshop, seminar, webinar related to இந்த ஏஐ ரிலேட்டடாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இன்வால்வ் ஆகிக்குங்க. அதே மாதிரி வந்து சின்ன சின்ன ப்ராஜெக்ட் டெவலப் பண்ணுறதுக்கு ஐடியாக்களை வந்து இந்த ஜிட் ஹப் அப்படின்னு இருக்குது. நாம் எப்படி வந்து ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் அப்படிங்கிறோமோ ஜிட் ஹப்புங்கிறது வந்து இது வந்து உங்களுக்கு வந்து ரிசர்ச்சருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அது கோடிங் ரிலேட்டட் ரிசர்ச்சருக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு தேவைப்படுறது வந்து ஜிட் ஹப் தான். நிறைய பேர் லிங்க்டின்ல ப்ரொஃபைல் வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன கேட்டிங்கன்னா ஜிட் ஹப்பில் ப்ரொஃபைல் வைங்க.
ஜிட் ஹப்பில் சின்ன சின்ன ப்ராஜெக்டாக செய்யுங்க. நீங்கள் படித்த லாங்குவேஜ், நீ நீங்கள் யூஸ் பண்ண டெக்னிக்ஸ், அல்காரிதம் இதெல்லாம் யூஸ் பண்ணி ஜிட் ஹப்பில் ப்ராஜெக்ட் செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னா at the end of fourth year, first இயர்லேயே ஜிட் ஹப்லேருந்து சின்ன சின்ன ப்ராஜெக்டை டெவலப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நிறையா ஐடியாஸ் வரும், நிறையா ப்ராஜெக்ட்ஸ் வரும், ஓப்பன் ப்ராஜெக்ட்ஸ் நிறையா வரும். நீங்கள் கான்ட்ரிபியூட்டராக இருக்கலாம், நீங்கள் நிறையா தெரிஞ்சுக்கலாம், நிறையா தப்பு பண்ணுவீங்க, நிறையா உங்களுக்கு சொல்லி திருத்தி வைப்பாங்க. நிறையா பேர் ஃபாரின்லேருந்தெல்லாம் வந்து ஜிட் ஹப்பில் வைப்பாங்க, அவங்கெல்லாம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல் ஹெல்ப் ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்கள் நிறையா ப்ராஜெக்டில் இன்வால்வ் ஆவீங்க, நிறையா கற்றுக்குவீங்க. அது எண்ட் ஆஃப் ஃபைனல் இயர் வந்து நல்ல ப்ராஜெக்ட்டை நீங்களே டெவலப் பண்ணுற நிலைக்கு ஜிட் ஹப் வந்து உருவாக்குறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. அதனால் ஜிட் ஹப்பில் ப்ராஜெக்ட்ஸ் டெவலப் பண்ணுங்கள், சின்ன சின்ன ப்ராஜெக்ட்ஸ் டெவலப் பண்ணுங்கள், பர்சனல் ப்ராஜெக்ட்ஸை டெவலப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கேகிள் காம்படிஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது, கேகிள் காம்படிஷன் சொல்லிட்டு அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பொறுத்தவரை கேகிள் காம்படிஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஸ்கில்லை வந்து real world real world data sheet இருக்குது. அந்த டேட்டா ஷீட்டில் உங்கள் ஸ்கில்லை வளர்த்து நீங்கள் வந்து ப்ராஜெக்ட் டெவலப் பண்ணுற மாதிரி இருக்குது. அது வந்து வேர்ல்டு லெவலில் நிறையா பேர் காம்படிட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கேகிள் ப்ராஜெக்டில் காம்படிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய நாலேஜ் ரொம்ப வளரக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதுபோக ஓப்பன் சோர்ஸ் கான்ட்ரிபியூட்டராக இருங்க. முதல்ல சொன்ன மாதிரி ஜிட்ஹப் வந்து ஓப்பன் சோர்ஸ் கான்ட்ரிபியூட்டர் தான், அதில் யூஸ் பண்ணிக்கோங்க. அது போக புதுசாக நிறையா பிளாட்ஃபார்ம் உருவாயிருக்கு, அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஜிட்ஹப்புக்கு போனீங்கன்னாவே நிறையா தெரிஞ்சுக்குவீங்க. வந்து சம்மர் லீவெல்லாம் வரும்போதே நீங்கள் வந்து இன்டர்ன்ஷிப் ட்ரை பண்ணி பாருங்கள். பெரிய பெரிய கம்பெனியில் ஐபிஎம், Google இதில் வந்து இன்டர்ன்ஷிப் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்டர்ன்ஷிப்னால் நீங்கள் நேரடியாக போகணுங்கிறது அவசியம் கிடையாது. நிறையா வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோமே வந்து நிறைய பேர் ஆஃபர் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இன்டர்ன்ஷிப்பையும் ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்சால் நேரில் போயிருந்தீங்கன்னா நிறையா பிளாட்ஃபார்மை வந்து உங்களால் அக்சஸ் பண்ணுறதுக்கான, நிறையா டேட்டா ஷீட்டை அக்சஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதுக்குன்னு ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃபஸ்ட் இயரில் ஜிட்ஹப் க்ரியேட் பண்ணுறீங்களா, அதிலே லிங்க்டின் க்ரியேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான ஆஃப்லைன் மென்டார்ஷிப்பெல்லாம் யாராச்சும் ஆன்லைன் மென்டார் யாராச்சும் கிடைப்பாங்க. இந்த ரிலேட்டட் டு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நீங்கள் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் வந்து லிங்க்டினில் போஸ்ட் பண்ணும்போது அந்த ப்ராஜெக்ட்டை பார்த்து இம்ப்ரெஸ் ஆனாங்க அப்படின்னா நிறையா ரிசர்ச்சர்ஸ் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு முன் வருவாங்க. ரியல் வேர்ல்டு ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி நிறையா காம்படிஷன், ஹேக்கத்தான் காம்படிஷன் இதுலெல்லாம் இன்வால்வ் ஆகி கோ அவுட் சைடு, அதாவது காலேஜுக்குள்ளே இல்லாமல் ஹேக்கத்தான்லாம் போய் பார்ட்டிசிபேட் பண்ணி நேஷனல் லெவலில், இன்டர்நேஷ்னல் லெவலில் நீங்கள் காம்படிட் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி க்ரியேட் பண்ணிக்கிங்க. உங்களுடைய காம்படிஷன் வந்து ஹேக்கத்தானாக தான் இருக்கணும் வழியோ, இங்கே நடக்கிற செமஸ்டர் எக்ஸாம் எல்லாம் வந்து ஒன்றுமே இல்லாது. நீங்கள் ஆல்மோஸ்ட் எல்லாருமே வந்து அட்டானமஸ் காலேஜில் தான் ஜாயின் பண்ண போகிறீங்க. அட்டானமஸ் காலேஜில் அவங்களே தான் சிலபஸ் கிரியேட் பண்ணுவாங்க, அவங்களே தான் கொஷின் பேப்பர் செட் பண்ணுவாங்க, அவங்களே தான் திருத்துவாங்க, அவங்களே தான் ரிசல்ட் வெளியிடுவாங்க. அதனால் உங்கள் ரிசல்ட் வந்து hundred percentage guaranteed in the autonomous college. So நீங்கள் ஃபோக்கஸே வந்து உங்களுக்கான எக்ஸாமே வந்து ஹேக்கத்தான், ஜிட்ஹப்பில் ப்ராஜெக்ட் கிரியேட் பண்ணுறது இந்த மாதிரி தான் இருக்கணும். வெளியில் போய் காம்படிட் பண்ணி அங்கே ப்ரைஸ் வின் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் வந்து ஸ்கில்டு அப்படிங்கிறது வந்து இந்த வெளி உலகத்துக்கு தெரியும். ஸோ அதில் தான் உங்களுடைய ஃபுல் ஃபோக்கஸ் இருக்கணும். ஸோ ஹோப் இந்த உங்களுக்கு வந்து அந்த ஃபோர் இயர்ஸ்க்கான ரோட் மேப்பை வந்து நம்ம ஆல்மோஸ்ட் சொல்லிட்டோம்னு நினைக்கிறேன். அதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். நீங்கள் இது போக வந்து உங்களுடைய கோலை வந்து நீங்களே தீர்மானிச்சுக்கலாம். நாம சொன்னதில் சில ஃப்ளாஸ் இருக்கலாம், அந்த ஃப்ளாஸ் எல்லாம் ரெக்டிஃபை பண்ணி நீங்களே வந்து ஒரு சிறந்த ரோட் மேப்பை க்ரியேட் பண்ணிக்கலாம்.
Google இல், OpenAI இல்லை எக்ஸில் இல்லை டீப்சீக்கில் பிளேஸ் ஆகிறோம், நாமளும் நல்ல சம்பளம் வாங்குறோம் அப்படிங்கிற இல்லை நாளைய நாளைய ஐசிஸ் நீங்கள் தான். இண்டிவிஜுவல் கான்ட்ரிபியூட்டர்ஸ், நாளைய ஐசிஸ் நீங்கள் தான். நீங்கள் தான் உங்கள் பாதையை தேர்ந்தெடுக்க போகிறீங்க. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரியே பல வீடியோக்களை நம்ம கொண்டு வர போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கண்டென்ட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.